சாயங்காலம் டைமில் பார்த்திங்கன்னா டீயோட இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பழகிருச்சு. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டீ கடையில் செய்யக்கூடிய ஆனியன் போண்டா எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து முள்ளு போண்டான்னு சொல்லுவாங்க. வெறும் ஆனியன் சேர்த்து பண்ணலாம், இது கூட வந்து கேபேஜ் சேர்த்தும் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து கேபேஜ் சேர்த்து தான் பண்ண போகிறேன். 6 வெங்காயம் 150 கிராம் அளவுக்கு நான் கேபேஜ் எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன கப்பு, ஒரு 5 டீஸ்பூன் கணக்கு வரும். அந்த அளவுக்கு கடலை மாவு, அதுக்கப்புறம் அரிசி மாவு, அப்புறம் மைதா மாவு, இது மூணுமே ஒரே சம அளவு நான் எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், பிஞ்ச் ஆஃப் பேக்கிங் சோடா போதும், உப்பு 1 ஸ்பூனு, 3 ஸ்பூன் அளவுக்கு ரெட் காஷ்மீரி சில்லி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது பொடியாக நறுக்கின இஞ்சி துண்டு, அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். வாசனை ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு அதோட உப்பு சேர்த்து கலந்துக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இதுலேருந்து தண்ணி வரும், அதனால் மாவு சேர்க்கும் போது ரொம்ப தண்ணி சேர்த்துக்காதீங்க, பார்த்து தெளித்து தெளித்து தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நறுக்கி வச்ச கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் கலந்துக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நறுக்கி வச்ச அந்த 150 கிராம் அளவுக்கு கேபேஜும் இதோடு சேர்த்து நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ நம்ம இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி நல்லாவே வரும். இப்போ நம்ம சோம்பு எடுத்து வச்சுருக்கோம். இந்த சோம்பையும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 2 ஸ்பூன் எடுத்து வச்ச சோம்பும் இதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச அந்த பச்சரிசி மாவு, கடலை மாவு, மைதா மாவு, இது மூணுத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் ஒன்றா சேர்த்துட்டேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கூட இப்போ நான் சேர்க்கலை. இப்போது நம்ம ரெட் காஷ்மீரி சில்லி இருந்தல்ல, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து பிஞ்ச் ஆஃப் அந்த பேக்கிங் சோடா சொன்னேன் இல்லைங்களா, அதுவுமே இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அது அதோடு சேர்ந்து ஒரு தண்ணி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போது இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இப்போ தான் நான் கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைய போகிறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கையில் எடுக்கும் போதே அது ஷேப் பண்ணி போடணும் இல்லை, அதுவே வந்து உருண்டை ஷேப்பில் அந்த மாதிரி வரும். அந்த அளவுக்கு தண்ணி திட்டமாக வச்சா போதும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு மிதமான தீயில தான் நம்ம வேக வைக்கணும். ஏன்னா தீ அதிகம் வச்சிட்டோம்னா வெளிப்பக்கம் வெந்துடும், உள்ளே வேகாமல் போயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம இதை வேக வைக்கணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு 3 நிமிஷம் வந்து கலர் மாறும். இதுக்கப்புறம் தான் அதை நம்ம திருப்பி போடணும். இப்போ எல்லாமே அடிபாகத்தில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கலருமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம எந்த கலருமே இதில் ஆட் பண்ணல. இப்போ இந்த டைமில் நான் அதை திருப்பி போடுறேன். இப்போ தீ வந்து கம்மியாக தான் இருக்கணும், ரொம்ப ஃப்ளேம் வந்து கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான ஒரு இதில் தான் நம்ம இதை பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே அது வந்திருக்கு. நமக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு 5 இல்லை 6 நிமிஷத்துலேயே மீடியம் ஃப்ளேம்லேயே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். கலரே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அடுத்த ரவுண்டு நமக்கு எவ்வளோ இருக்கோ அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்த ரவுண்டுக்கு நான் இதை 2 போண்டா வர அளவுக்கு இருந்தது நம்ம எடுத்து வச்ச குவான்டிட்டி, அதையும் நான் போட்டுட்டேன். இப்போ நம்ம வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, இல்லை குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டு ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம மாவு அரைக்கல, வீட்டில் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. வீட்டில் உள்ள பொருளை வச்சு ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த 3 பொருளை வச்சு இந்த மாதிரி ஒரு போண்டா ட்ரை பண்ணி பாருங்கள். வெளிப்பக்கம் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து ரொம்ப திக்காக எடுக்காதீங்க. ஓரளவுக்கு அந்த எண்ணெயில் விடும்போது கொஞ்சம் அந்த லூஸ் பதமாக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்தால் வேக லேட் ஆகும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ அந்த பதம் வந்து கரெக்டாக நீங்கள் வச்சிங்கன்னா நல்லாவே வரும். இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.